இரும்புல் வந்தா வாயில வரும். இதுல நான் பஸ் ஓட்டுற மாதிரி.
பெருசா
ஆ யாரு போயிருச்சு? நானு.
நான் பேச ஆ புள்ளாண்டா புள்ளாண்டா
ஆ நான் தான் புலலாண்டா, நான் தான் புலலாண்டா.
புள்ளாண்டா.
ஆ பெரிய மனுஷா.
ம் நான் பெரியூர்
ஆ
பெரியூர்.
ஆ நான் இங்கே தான் சங்கரி பக்கத்தில் ஐயங்காட்டுவார். என் ஆதார் கார்டை பதிவு பண்ணுறோம்.
என்ன சொல்லிட்டு இருக்கிறப்ப?
பெரிய ஊருங்கிற.
இல்லப்பா வயதானம்.
அட காடு வா வாங்குது, இதில் வர கொன்னவாயி.
ம் காடு வா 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 வாங்குது, ஊடு போ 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 போன்னு பொச்ச பிடித்தள்ளுது.
அடட அடட பொத்த பிடித்தெல்லாம் நீ சாக மாட்டேன். பாவம் எனக்கு கொல்லாதே அப்போ. இப்படி ஆட்டாத தாத்தா, உனக்கு சனியும் பிடிச்சிக்கும்.
ஆ ஆ
சனி சளி சளி.
ஏழரை தான் நடக்குது.
தாத்தா யாரு நீ?
ஆ
உன் பேர் என்ன?
என்ன பார்த்தா தெரியுதா?
பைத்தியக்கார மாதிரி இருக்கிற. ஆ பிச்சை எடுக்க போக வேண்டியதானே பள்ளி மாடி வரத்துக்கு?
ரெண்டு பேரும் போலாமா?
என்னத்துக்கு? நான் ஒன்னாயிரம் போட்டு ரெண்டு ரூபா தூக்கிட்டு வந்துடுவேன்.
அப்ப கொள்ளைக்கு போனாலும் கூட்டாவாது.
ஆமாம்.
உன்னோட நான் வரல, நீ இந்த வீதியில போ, நான் இந்த வீதியில போறேன்.
ஆ ஆ எந்த எந்த குதியில?
இல்லப்பா நீ இந்த வீதியில போ, நான் இந்த வீதியில போறேன்.
ஆ எங்க நாட்டுக்கு வந்திருக்கிற நீ யாரும் பேர் என்ன?
ம்
குமிஞ்சிட்டு இருந்தவன் சிரிக்கிறான். என்ன பைத்தியமா உனக்கு?
யாருக்கு யாருக்கு
அந்த அழுவுற குழந்தை அடியில பாடு படுக்க.
மண்டா மண்டா என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஆ அடியில மடியில.
அது தாங்குமா அந்த குழந்தை? மடியில அதை எடுத்து கொடுக்க சொல்லு.
ஆ என்னத்த அது இருந்தா தான் என்ன நேரம் கத்தல் விட்டுருச்சு.
பால் பொட்டிய இல்லை சொசைட்டில ஊத்துறாங்க.
ஆ ஆ ம் ம் யாரு?
சரி விடு, இருக்கட்டும். நான் யாரை பத்தி தெரியுதா இல்லையா? நான் தான் கார் கோடகன் சொல்றேன்.
ஆ ஒரு இடத்துல பிக்க பேண்டு போடுவேன்.
கார் கோடகம்பா. ம்
கார் கோரத்தோடு எப்படியா பட்டவை?
ம் ஆ
எவ்வளோ வீரம் எவ்வளோ தீரம். நீ குத்த வச்சுக்கிட்டு நாளை சாவர கிளம்ப இருக்கிற.
ஆ.
என்ன கார் கோட சோறுன்னு ஒத்துவாங்களா?
அதனாலே கண்டகாசுரனை நினைத்ததுமா கொண்டு படித்து தரேன்.
ஆ
அதனால சிவனிடத்துல உருவத்தை மாற்றி வயதான கிழவன் போல தந்திரமார்க்கமாக கடூர தவம் செய்து வேண்டுமான வரத்தை வாங்கி அவரிடத்திலே வரத்தை வாங்கி அவங்கள ஆட்டி படிக்கணும்.
அட
தீட்டி மரத்திலே வெட்டி பதம் பார்க்கணும்.
அடட தீட்டின மரத்துலேயே பதம் பார்க்கணும்.
உம் இங்க பக்கத்து மரத்திலே தாவி குதிச்சு.
அடட ஏறுற மரத்துல இறங்கிடணும். இல்லை இறங்க முடியாதுங்க.
ஆஹ் அதனால இப்ப நீயே அருகாமலருக்கு மந்திரியே கண்டுபிடிக்க முடியல, சிவன் கண்டுபிடிக்க முடியுமா?
ஆ ஆ முடியாது.
அப்படி வியாபாரத்துல வேலை விடுறதுன்னு இதுதான்.
ஆ நீ வேலை விடுற.
எதை சொல்ற நீ?
இல்லை வேலை வேலை.
தந்திர மார்க்கமாக கடூர் தவம் புரியணும்.
அதனால ஆ
அதனால இப்ப நான் கையில சென்று தவம் புரிய வேண்டும் அல்லவா?
அடாடா, நான் போய் செவனம் சாப்பிட்ற பத்து குச்சி எடுத்து தரேங்க.
அதனால எந்த கடையில் போய் வாங்குற? நீ ஒண்ணு நீ ஒண்ணு கேட்டா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க.
பத்து குச்சி கால் போகிறோம்.
செவன கடையில் போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க?
இல்லைப்பா, பத்து குச்சி கால் போகிறோம். இந்த மாதிரி வந்துடாது நீ.
நீ கூப்பிட்டாத, நீ வேற ஓர வச்சு வாயா அடி வாசா ஜெகதேச என்னை காரையா
நல்லா கும்பிடு.
ஈசாலே கை வாசா அடி எங்க வைக்கிற எங்க வைக்கிற?
இல்ல கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க நீங்க.
ஆ கண்ண முறை. ஓம் நமச்சிவாயா.
நல்லா பத்தியமா தானே
ஆ ஓம் நமச்சிவாயா.
இன்னைக்கு தோல் உளியறது திங்காதான் பார்க்குறான்.
ஓம் கங்காதரா. ஓம் கௌரி மனோகரா. ஓம் நமச்சிவாயா.
ஆ பிடிச்சிக்கிச்சு
எங்க வைக்கிற?
கையில்.
ஏண்டா கழுப்புறம் இங்கே வச்சுட்டு கையில ஏன்னா இங்க பெருத்துவாங்களா கையில பெருத்துவாங்களா?
அதுதான் நான் சொன்னேன், ஆட்டுக்கறி திங்காதடா சேராதுன்னு. இப்போ கடவுள் சுட்டு போட்டாருல்ல.
நானும் பொழப்பு வீணாயிருக்குமே. சரி விடு. ஏய் சிவனை வேண்டுனியா?
அத்தான் இன்னும் காணுமே.
சரி, நீ எந்த கோயிலுக்கு ஏதாவது போஸ்ட் பண்றியா?
ஐயன் கோயில் பூசாரிங்க.
நீயா ஒரு நாளைக்கு எவ்வளவு மருத்துவ
பதினெட்டாம் படி பதினெட்டு வருஷமா ஐயன் கோயில் மாலை போட்டு படி ஏறினேன். இன்னும் இன்னும் ஒரு டைம் கூட பதினெட்டாம் படி மிதிக்கல.
கழுப்புறம்? யா
விடிய விடிய கெட்ட வார்த்தை பார்த்தனா புளுத்துமா? எது எதுக்கு எடுக்கிறேன்னு கேளு.
யா
அடுத்தது மறுபடியும் ஈச்சு பாரு வருவான், மறுபடியும் போய் கடனா வாங்க முடியும்.
அதனால பெருத்துறது பெருத்தி சாமி கும்பிட்டு ஒன்னா வச்சு
இதுல மிச்சம் பண்ணணும், உடனே அமைச்சு போடணும், நாசமா போயிடணும்.
ஏய் கட்டோல கோமாளி இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா
அஞ்சு ரூபாய்க்கு கழுப்புரு வாங்குவாரு, துட்டுன்னு அப்படியே புளுண்டு புளுண்டு உடச்சு வைக்கிறது.
ஆ பின்ன எப்படி இந்த இல்லை இத்தனை வருஷமா நான் அந்த பொட்டிக்காரன் தூங்குற கொஞ்சம் வச்சு பொல பண்ண முடியும்.
அது ஒரு வாரத்துக்கு வந்துடும். ஆ இந்த கோமாளி வேச்சுக்காரங்கள ஏத்த இப்படி மிச்சம் மாட்டேங்கலாம்.
ஆமா
ஆ ஓர் வச்சு வாயா ஓம் வச்சு வாயா ஓர் வச்சு வாயா ஓம் வச்சு வாயா எங்காதரா கருணாகரா.
வாரு வாரு பெரிய வாரே, எத்தனையும் தேடி வந்தாய்,
சிவரே
பக்தா
எங்க போற?
இந்த வாரும் வாரும் பெரியவாறு, இந்த வாரும் வாரும் பெரியவாறு. ஆனால் பெரியவரே,
ஈசா லேசா கைலை வாசா.
பக்தா
போகலைங்க.
பக்தா, நீ எந்த நாட்டு பக்தன்? என்ன கோரி கடூரமான தவம் செய்கிறாயே, உனக்கு என்னப்பா வர வேண்டும்? நீ என்ன ஊரு, எந்த தேசம்?
சாமி, நான் காண்பது கனவால நினைவா ஒன்றுமே புலப்படவில்லை.
அப்படியா?
நான் செய்யும் தவத்தை வைத்து சிவபெருமான் வந்திருக்கின்றால் ஆனந்த சந்தோஷப்படுகிறேன்.
செய்யக்கூடிய பக்தி நினைத்து நானா?
கிள்ளி பார்க்கிறேன்.
ஐயா,
இல்ல நினைவா கனவான்?
அது நீ கிள்ளி பார்க்கணும், என்னைய கிள்ளி பார்க்க கூடாது.
ஓ, என்னத்தா கிள்ளமோ? ஆ, நினைவுதான்.
எந்த நாட்டு மன்னன்? ஆஹா, பொறுங்கள் பொறுங்கள். எந்த நாட்டு மன்னன்? உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்?
ஏங்க இரும்புல வந்தா பொக்கு பொக்குன்னு வரும், லொக்கு லொக்குன்னு வருமா, பொக்கு பொக்குன்னு வருமா?
பெரியவரப்பா, அப்படி திட்ட வேண்டாம்.
ஒவ்வொரு உடல் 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 வாக்குடா
அடடா உடல் வாக்கு
பெரியவர்
எல்லாம்.
பக்தா.
நானோ வயதான பெரியவர், ஆனால் காடு வாங்கிறது வீடு போகின்றது.
சரி, ஆ சரி,
இந்த நேரத்தில் கடூரன தவம் செய்கிறேன் என்றால் பிள்ளைகளை பெற்றேன் மகிழ்ச்சியாக வாழலாம்னு மனக்கோட்டை கிடனீர், மனக்கோட்டையினால் மண்கோட்டையாகிவிட்டது.
ஆ என்ன காரணம்? சரி
அப்படி பிள்ளைகள் தான் அப்படின்னா பேரக்குள்ளது அதை விட மோசமாக இருக்கிறது.
அத்தானே.
சரி,
நாம் ஒன்று சொன்னா அது ஒன்று கேட்கிறது.
ஆஹா
அதனால வேண்டி நான் வாழ பிடிக்கலை, இப்படி சன்னியாசியா போகலாம்னு வந்து விட்டேன்.
ஆ சரி,
ஆனா வர்ற வழியிலே சிறிது நேரம் ஒரு ஆலோசனை செய்து சிவனிடத்தில் சென்று வேண்டியமான வரத்தை வாங்கி கொஞ்ச நாள் மற்றவர்கள் வாழ்வதை கண்குளிர பார்க்கலாம் என்று உங்களிடத்தில் வரத்துக்காக வந்திருக்கிறேன்.
ஆஹா ஓஹோ, அப்படியா?
ம்
அப்படி பக்தா, இந்த கடூரமான தவம் செய்தனால நான் மெச்சிக்கிறேன்.
ம் சாகாத வரம் வேகாத உடல் அழியாத செல்வங்கள் நித்திய தத்துவம்.
அதனால உனக்கு என்னப்பா வர வேண்டும்?
இந்த வரத்தை கொடுத்தால் அதுவே போதும்.
சாகாத மரம், அழியாத பொருள், வேகாத உடல்.
வேகாத உடல். ஆமா.
பக்தா, பிறப்பொண்ணு இருந்தா இறப்பொண்ணு இருக்கிறது.
ம் சரி.
என்ன பிறப்பொண்ணு இருந்தா இறப்பொண்ணு இருக்கிறது.
ஆ ஆஹா.
நீ கேட்கக்கூடிய வரம் நான் என்னால கொடுக்க முடியாதப்பா.
ஏன்? உங்களுக்கு என்ன வேலை? உயிர் கொடுத்து உணவளிக்கும் வேலை.
உண்மைதான்,
வேண்டியமான பக்தர்களுக்கு வேண்டியமான வரத்து கொடுப்பது உங்களுடைய வேலை.
உண்மைதான்.
அப்படி இருக்கு எங்களிடத்தில் வரத்து இன்று கொடுக்க முடியாது சொல்வதற்கு என்ன காரணம்?
அதனால உனக்கு ஏன் கொடுக்க முடியாது தெரியுமா? ஆனால் எனக்கும் என்னுடைய உமா பார்வதிக்கும் வாக்குவாதத்திலே சிறிய சண்டை வந்து விட்டது.
ஆ ம் ம்
அதனால சண்டை வந்ததனால என்னுடைய இடபாகத்தை விட்டு உமா பார்வதி பிரித்து மலையாளம் சென்று ஜக்கம்மாளா வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ம் சரி.
மலையாளம் மலையாளம் சென்று நான் வந்து உன்னுடைய இடபாகம் சேர வரைக்கும் யாருக்கு நீ வரம் கொடுத்தாலும் பழிக்க கூடாது என்று சொல்லி எனக்கு சாப்பத்தை கொடுத்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ
அதனால் உனக்கு வர வேண்டும் என்றால் மலையாளம் சென்று ஜக்கம்மாள் இடத்துல சென்று நீ வர வாங்கிக்கப்பா.
ஆ, சிவன் சக்தி ஒன்றாக இருந்து வரம் கொடுத்தால வரத்துக்குண்டான பலன் உண்டு.
பலன் உண்டு.
சிவனும் சக்தி இருவர்களும் பிரிந்து விட்டால் அந்த வரத்துக்குண்டான பலன் கிடையாது.
பிரிஞ்சு விட்டால் பலன் இல்லை.
வரம் கொடுக்கலாம், வரத்துக்குண்டான சக்தி கிடையாது.
ஆ, சக்தி கிடையாது.
சக்தி பிரிந்து விட்டால் அதனால வரத்தை கொடுத்து ஒரு பலன் கிடையாது.
உண்மைதான், ஒரு பலனும் கிடையாது.
அப்படின்னா நீங்க செத்த பாம்பு
வாஸ்தவம்.
அச்சுதானே. அதனாலே இப்ப எங்க செல்ல வேண்டும்?
ஆ, மலையாளம் சென்று ஜக்கம்மாளா ரோகம் எடுத்திருக்கின்றா, அங்கே சென்று நீ வரம் போய் வாங்கிக்கப்பா.
ஆஹா,
நான் வரம் கொடுத்தால் பலிக்காது.
வரத்தை அங்கதான் வாங்க முடியும், பலிக்காது.
ஆமா,
வேண்டுமான வரத்தை இங்கு வாங்கி சென்று வேண்டுமான சக்தி அங்கெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
பெற்றுக்கொள்.
அதுதானே.
ஆ, போய் வா.
அப்படி ஆகட்டும் சிவபெருமான். வருகிறேன்.
ஆ.
அந்த பூலோகம் தேடி அந்த வயதான பரிவூரோ அம்மா வருவாய் அக்காளி, அம்மா வருவாய் காளி, அம்மா அம்மா காளி, அம்மா தாயே, அம்மா தாயே.